சிறப்புரையாற்ற மோகன்குமார் அவர்களை அழைக்கிறேன்.
பொடியாக பிறந்தாலும் பற்பொடியாக பிறக்க வேண்டும். முடியாக பிறந்தாலும் சிங்கத்தின் முடியாக பிறக்க வேண்டும். முள்ளாக பிறந்தாலும் கவனிக்கப்பட வேண்டிய கடிகார முள்ளாக பிறக்க வேண்டும். சொல்லாக பிறந்தால் தாய் தமிழே உன் சொல்லாகத்தான் பிறப்பெடுக்க வேண்டும். என் தாய்மொழியாம் தமிழிற்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இவனின் பெயரை கேட்டால் ஓய்ந்து கிடப்பவனும் எரிந்து நடப்பான். இவனின் பாடலை கேட்டால் படுத்து கிடப்பவனும் பதறி எடுப்பான். காரணம் என்ன? இவனின் பாடல். இவனின் கண்கள் இரண்டும் சூரிய குழம்புகள். இவனின் முண்டாசு ஜாதியை ஒழிக்கும். இவனின் நடையோ ஒவ்வொருவரின் வீரத்தையும் தூண்டும். அப்படிப்பட்டவன் பேச்சிலே தீ, கவிதையிலே தீ, ஏன் அவன் எழுதுகின்ற ஒவ்வொரு எழுத்திலும் தீ. அவன்தான் பாரதி. பாரதியினுடைய வீரத்தை மிக அழகாக கூறலாம். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அது அங்கிலோர் காட்டிடை பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு தழல் வீரத்தில் குஞ்சென்று மூப்பென்று உண்டோ, தத்தையிட தத்தையிட தித்தோம் என்றான். ஒரு சிறிய நெருப்பொன்றை ஒரு பொந்தினுள் வைத்துவிட்டால் மொத்த காடும் பற்றி எரிந்துவிடும். அதுபோல்தான் ஒரு வீரத்தை ஒருவனுள் விதையுங்கள் போதும், ஒரு கூட்டத்திற்கே அவன் விதைத்தால் போதும், வெறும் சாதாரணம் என்பது சாதனையாக மாறும் என்பதை பாரதிதாசனின் வீர கவிதைகள் நமக்கு உணர்த்துகிறது. வீரம் எப்படி இல்லாமல் இருக்கும்? காதலை விட வீரம் வேண்டும். காதலிக்கவும் வீரம் வேண்டும். ஒரு செயலை எடுத்து வைக்க வீரம் வேண்டும். ஒன்றை பேசுவதற்கு வீரம் வேண்டும். கோழையாக நாங்கள் வீட்டில் அடங்குபவர்கள் கிடையாது. நாங்கள் வெறும் பால் குடித்து வளர்ந்தவர்கள் கிடையாது. நாங்கள் தமிழ் மார்பால் குடித்து வளர்ந்தவர்கள். அதனால் தான் என்னவோ தெரியவில்லை, எதற்கெடுத்தாலும் வீரம் எங்களுக்கு பொங்கி விடுகிறது. ஒவ்வொரு நாளும் பேசிக் கொண்டிருக்கிறோம். எத்தனை பட்டிமன்ற மேடைகள் எடுத்துக்கொண்டாலும், எத்தனை பேச்சரங்கங்கள் பேசினாலும், எத்தனை தொலைக்காட்சிகளில் பேசினாலும், பாரதியின் ஒரு வடிகளை தொட்டால் போதும், அத்தனையும் வெற்றி பெறும். அந்த அளவிற்கான ஒரு வரிகள். என்ன வரிகள்? பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? நாம் வீழ பிறந்தவர்கள் கிடையாது, வாழ பிறந்தவர்கள். வீழ்ந்தாலும் விதையாக விழுவோம், எழுந்தால் மரமாவோம், இல்லையேல் மண்ணிற்கு உரமாவோம். அப்படிப்பட்ட வீரத்தை மிக அழகாக கூறுகிறார். எப்படி? உள்ளத்தால் உயிர் கொடுத்து, உதிரத்தால் பால் கொடுத்து, தனக்கெல்லாம் துன்பத்தை கொடுத்து நமக்கெல்லாம் சுகத்தை கொடுத்து சொல்லாமல் சொல்லுகின்ற தேவதையின் கோவில் அது. பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் குடிக்கின்ற கருணை அது. அம்மா என்று அழைத்தவுடன் அகிலத்தை மறப்பாள். ஒரு பிடிச்சோற்று இருந்தாலும் தனக்கென வைத்துக் கொள்ளாமல் பிள்ளைகளுக்கு கொடுப்பாள். அவள்தானே தாய்மை, அது நேர்மை, அது வாய்மை. இதுதான் உண்மையான தாய்மை. அப்படிப்பட்ட தாய்மையில் கூட நமக்கு ஒரு வீரம் இருக்கிறது. ஒரு ஆராய்ச்சி சொல்லுகிறது, கோழியானது ஒரு அடிக்கு மேல் பறக்காதாம். யார் சொன்னா? யார் சொன்னது உங்களுக்கு? தன்னுடைய குஞ்சுகளுக்கு ஒரு சிறிய பாதிப்பினில் கழுகு ஒரு பாம்பை கூட கொத்தி குதறும். அந்த கழுகுடன் போட்டியிடுகிறதே, அங்குதானே நம்முடைய பாரதியின் வீரம் வெளிப்படுகிறது. அப்படிப்பட்ட வீரம் இருக்கையில் ஒரு கோழிகளுக்கே இருக்கும் வீரம் மனிதருக்கு இன்று இல்லை. எல்லாம் வீட்டினுள் நமக்கென்ன, யாரோ செய்கிறார்கள், யாரோ விடுகிறார்கள். ரோட்டில் போவன் அடிபட்டு கிடந்தாலும் கூட.